அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, சமுதாயத்தில் வயதில் முதிர்ந்தவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், எவர்கள் சிறுவர்களுக்கு அன்பு காட்டவில்லையோ, பெரியோருக்கு மதிப்பளிக்கவில்லையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே நாம் சிறிய ஒருக்கு சிறு வயதில் உள்ளவர்களுக்கு, சிறு பிராயத்தில் உள்ளவர்களுக்கு அன்பு காட்ட வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும். அதே போன்று பெரியோர்களுக்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும், அவர்களுக்குரிய கண்ணியத்தை நாம் வழங்க வேண்டும். இது இஸ்லாமிய சமூகத்தின் ஒரு முன்மாதிரி மிக்க செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் வயதில் மூத்தவர்களுக்கு மதிப்பளிப்பது, அவர்களுடைய பேச்சுக்களுக்கு நாம் செவிதாழ்த்துவது, செவிதாழ்த்தி நாம் அவர்களுக்கு பதிலளிப்பது, இவ்வாறாக சபையிலே நாம் அவர்களுக்குரிய இடத்தை அளிப்பது, இவ்வாறு அவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாக நாம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு முன்மாதிரி மிக்க ஒரு சிறந்த சமுதாயத்தின் நல்லதொரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் இந்த செய்தியினூடாக நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள்.